ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஸ்ரீ காஞ்சி காமாட்சி சங்கர. பெரியவா அவர்கள் குலதெய்வத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பார்கள் என்று பெரியவாவை பற்றிய அனைத்து பக்தர்களுக்குமே தெரிந்திருக்கும். அதாவது இஷ்ட தெய்வத்தை நீ கும்பிடுவதை விட குலதெய்வம் தான் உனக்கு இறுதி வரை நின்று உன்னை வந்து காப்பாற்றும். இஷ்ட தெய்வம் உன்னை அதாவது காப்பாற்றும், ஒரு சில நேரங்களில் கைவிட்டு விடும். ஆனால் நீ குலதெய்வத்தை மாதம் ஒரு முறையாவது சந்திக்க வேண்டும். அதிகபட்சம் அதாவது மாதம் ஒரு முறை சந்திப்பது மிகவும் நல்லது. உனது குலதெய்வம் கோயிலுக்கு மாதம் ஒரு முறை சென்று வருவது மிகவும் நல்லது. அப்படி சென்று வர முடியாதவர்கள் வருடத்திற்கு ஒரு முறையாவது கட்டாயம் இந்த குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வர வேண்டுமாம். அப்படி சென்று வருவதால் குலதெய்வத்தின் ஆசி உங்களுக்கு மிகவும் நன்றாக இருக்குமாம். குலதெய்வத்தை தான் நீங்கள் முதலில் வணங்க வேண்டும். அதற்கு அப்புறமா தான் உங்களது இஷ்ட தெய்வம் என அனைத்து தெய்வங்களையும் நீங்கள் வணங்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உங்களை விட்டு கொடுக்காத ஒரே தெய்வம் அது குலதெய்வம் தான் என்பது போல குல குலதெய்வத்தின் அருமையை பற்றி பெரியவா அவர்கள் பேச தொடங்கினார்கள் என்றால் பேசிக்கொண்டேதான் இருப்பார்கள். அப்படிப்பட்ட பெரியவா அவர்கள் குலதெய்வம் கோயிலுக்கு செல்வதற்கு முன்பு நீ இந்த ஒரு செயலை மட்டும் செய்துவிட்டு செல்லு, அப்பொழுதுதான் குலதெய்வம் நீ நினைத்த நீ நினைத்ததையும் வேண்டியதையும் அப்படியே நடத்தி கொடுக்கும் என்று கூறியிருக்கிறார்கள். அவர் என்ன கூறி அந்த பெரியவர்கள் என்ன கூறியிருக்கிறார் என்பதை பற்றி காண்பதற்கு முன்பாக நமது சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பொழுதுதான் பெரியவா பற்றிய அனைத்து செய்திகளும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், குலதெய்வம் கோயிலுக்கு செல்வதற்கு முன்பு தெய்வீக உயிரினமான பசுமாட்டிற்கு உங்களால் முடிந்த ஒரு வாழைப்பழத்தையாவது நீங்கள் வந்து கொடுத்துவிட்டு அதற்கு அப்புறமாக பசுமாட்டிற்கு பின்புறம் அந்த சாணி போடும் அல்லவா, அதற்கு அருகில் அந்த வாளுக்கின் மேல் பகுதியும் அந்த சாணி போடுற இடத்திற்கும் அந்த வால் வந்து ஸ்டார்டிங்ல இருக்கும் அல்லவா, அந்த இடத்தை வந்து நீங்கள் தொட்டு வணங்கி விட்டு செல்ல வேண்டும். இவ்வாறு வணங்கி விட்டு செல்வதால் நீங்கள் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு வரப்போகிறீர்கள் என்பது குலதெய்வம் உங்களுக்காண்டி காத்து கொண்டிருக்குமாம். இவ்வாறு நீங்கள் கட்டாயம் செய்து விட்டு செல்ல வேண்டும். இதை செய்வதற்கு ரொம்ப நேரம் ஆகாது. நீங்கள் ஒன்று உங்கள் ஊரிலே பசுமாடன் இருக்கும், அல்லது நீங்கள் குலதெய்வத்திற்கு போகிற வழியில் கூட பசுமாடு இருக்கலாம், குலதெய்வம் கோயிலுக்கு அருகில் இருக்கலாம். ஆனாலும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று, குலதெய்வம் கோயிலுக்கு உள்ளே போவதற்கு முன்பு பசுமாட்டிற்கு ஒரு வாழைப்பழமும் நீங்கள் பசுமாட்டை இவ்வாறு தொட்டு கும்பிட்டு செல்ல வேண்டுமாம். அதுக்கு அடுத்தபடியாக குலதெய்வத்திற்கு நீங்கள் வந்து நல்லெண்ணெய் தீபத்தை வந்து ஏற்றி வர வேண்டுமாங்க. ஆஹ் நல்லெண்ணெய் தீபத்தை நீங்க ஏற்றி வருவதனால நல்லெண்ணெய் தீபத்தை மட்டும் நீங்க ஏற்றி வராம குலதெய்வத்திற்கு ஆஹ் அபிஷேகம் பண்றதுக்கும் நீங்க வந்து நல்லெண்ணெயை வந்து வாங்கி கொடுக்கணுமா. நல்லெண்ணெயால குலதெய்வத்தை வந்து அபிஷேகம் பண்றதுனால குலதெய்வம் மனசு வந்து மிகவும் குளிர்ச்சி அடைந்து விடுமாம். நல்லெண்ணெய் பற்றி உங்கள் அனைவருக்குமே தெரிந்திருக்கும். நல்லெண்ணெயினால் குளிப்பது வந்து உடம்பிற்கு மிகவும் ஒரு குளிர்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் குலதெய்வத்தையும் இவ்வாறு குளிக்க வைப்பதனால் குலதெய்வம் மனதும் மிகவும் கீழிறங்கி வந்துவிடும் என்பது போல பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மறக்காமல் நீங்களும் குலதெய்வம் கோயிலுக்கு சென்றால் இதை செய்துவிட்டு செல்லுங்கள். அடுத்ததாக குலதெய்வம் கோயிலுக்கு சாமி கும்பிட்டு விட்டு வேண்டிய பிறகு வீட்டிற்கு வரும் பொழுது யாருக்காவது உங்களால் முடிந்த தானங்களை அளித்து வர வேண்டும். அதை நீங்கள் பணமாகவோ காசாகவோ அளித்தால் அதில் ஒரு புரோஜனமே கிடையாது.
நீங்கள் வந்து முடிந்தவரை ஏதாவது பொருளையோ அல்லது உணவையோ நீங்கள் வந்து மற்றவர்களுக்கு, ஏழையில் இருப்பவர்களுக்கும் பசிப்பவர்களுக்கும் வாங்கி கொடுக்க வேண்டுமா. இவ்வாறு நீங்கள் உணவை அளிக்கும் பொழுது அவர்கள் வந்து போதும் போதும் என்று கூறுவார்கள் அல்லவா? இதனால் குலதெய்வனின் மனது மிகவும் மிகவும் குளிர்ச்சி அடைந்து விடுமாங்க. இதற்கு அப்புறமாக உனக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே போதும், இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே போதும் என்று நீ வேண்டியது அனைத்தையும் குலதெய்வமே உன் கூடவே நின்று அதை வந்து நடத்தி வைப்பார் என்பது போலவும் பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மறக்காமல் நீங்களும் இதை செய்து வாருங்கள். முடிந்தவரை வருடத்திற்கு ஒரு முறை, மாதத்திற்கு ஒரு முறை குலதெய்வம் கோயிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வாருங்கள். உங்களுக்கு இதை போன்ற பெரியவா கூறிய அனைத்து செய்திகளும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நினைக்கின்றேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. நல்லதே நினையுங்கள், உங்களது வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். பொறாமை எண்ணம் கொண்டவராக இருக்காதீர்கள், வாழ்க்கையில் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. உங்களது வாழ்க்கையில் ஏதாவது ஒருவன் ஒரு ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் வந்து கொண்டேதான் இருக்கும். அதை நீங்கள் கடந்து செல்ல வேண்டும். அதை ஒரு பொருட்டாமல் மதிக்காமல் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் உங்களது வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. முடிந்தவரை இதை நாலு பேருக்கு ஷேர் செய்து அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். நல்லதே நினையுங்கள், உங்களது வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும்.